வணக்கம். அடுத்து Meena rasi. Meena rasi மீனராசின்னா மீனராசியில் சந்திரன் வந்து உட்கார்றது தான் Meena rasi இல்லையா? Meena rasi பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தில் அதுதான் கடைசி ராசி, சரியா? கடைசி ராசி மட்டும் கிடையாது, it is a sign of liberation, ஓகேவா? முக்தி. அது எதுக்காக இங்கே சொல்ல வரேன்னாக்கா, மீன ராசிக்காரங்க எல்லாரும் முக்தி அடைஞ்சிருவாங்களான்னு கிடையாட்டா அப்படி கிடையாது, சரியா? அந்த ராசியில் சந்திரன் வந்து உட்கார்றது, சந்திரன் நல்ல வளர்பிறையாக உட்காந்து மற்ற பல விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா அவங்களுடைய நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா லிபரேஷனுக்கு நிறைய இப்போ ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ் நிறைய பேர் மீன ராசியில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சரியா? ஏன்னா ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, ஒருத்தனை வந்து நல்லா ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி அவங்களுடைய ஃபைனல் கோல் என்னன்னாக்கா, அவங்களுடைய நோக்கம் என்னன்னாக்கா ஒருத்தனை வந்து லிபரேட் பண்ணி விடுறது, சரியா? அதனால் நிறைய ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா? அவங்களுடைய உண்மையான நோக்கம் என்னவா இருக்குன்னா, ஒரு பக்தனை ஒரு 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 டிசைப்பிளை வந்து கடை தேத்தி விடுறது, ஓகேவா? திருப்பி திருப்பி மீண்டும் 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 இந்த சுழல், பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்ற சுழல்லேருந்து உங்களை லிபரேட் பண்ணி விடுறது தான் ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடருடைய ஒரு ஒரு கோல் இல்லையா? அந்த மாதிரி உங்களை வந்து லிபரேட் பண்ணி விடுறது, அந்த மாதிரி பீப்புள் நிறைய பேர் வந்து மீன ராசியில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அவங்களுடைய இது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து உச்சமாகிற ராசியும் வந்து மீனம் தான். மீனத்தில் தான் சுக்கிரன் உச்சமாகிற. நான் அடிக்கடி சொல்கிறது வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து அது ஒரு புளிச்சு போன விஷயமா இருக்கும். ஜோதிடம் வந்து ஒரு குழப்பம், ஜோதிடம் ஒரு மகா அதிசயமான விஷயம்னா, நான் அது எனக்கு வந்து சொல்லும்போது அது உண்மையாக வர விஷயம். ஏன்னா ஜோதிடத்தை படிக்க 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 அதனுடைய ஆழம் புரிய புரிய நம்மளுடைய கண்கள்லேருந்து தண்ணி வரும். ஏன்னா எப்படி வந்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க அந்த சிஸ்டம் பார்த்திங்கன்னா, அந்த மகரிஷிகள் நம்மளுடைய ரிஷிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான கண்டுபிடிப்பு. இப்போ தான் சொன்னேன், Meena rasi வந்து லிபரேஷன், நம்மளுடைய இந்த பிறப்பு இறப்பு சுழல்லேருந்து வெளியில் கொண்டு வர விஷயம் அது லிபரேஷன். ஆனால் அந்த அதே மீன ராசியில் சுக்கிரன் வந்து ஆப்போசிட் ஆஃப் லிபரேஷன். சுகபோகங்கள், காமம், மற்ற எல்லா உலக விஷயங்கள், மெட்டீரியலிஸ்டிக் விஷயங்களுக்கெல்லாம் சுக்கிரன் உச்சமாகிற ராசியும் வந்து மீனம். எப்படி ஒரு ஆப்போசிட் பாருங்களேன். ஒருத்தருக்கு சுக்கிரன் உச்சமாச்சுன்னா லிபரேஷன் கிடைக்குமா? எப்படி கிடைக்கும் சொல்லுங்கள்? அவங்களுக்கு எல்லா தேவைகள் இருக்கும், எல்லா விஷயங்களும் தானாக வரும், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு முரண் தான் ஜோதிடமே. அதுக்கு தான் இதை சொல்ல வந்தேன் நான், சரியா? இந்த ஜோதிடமே ஒரு மகா முரணான விஷயம். இப்படி போனால் அப்படி வரும், அப்படி போனால் இப்படி வரும், மாறி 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 வரும். ஸோ ஜோதிடத்தை ஒருத்தன் முழுசாக புரிஞ்சுக்கிறது பெரிய கஷ்டம், ஓகேவா? அப்படியே தப்பி தவறி புரிஞ்சுட்டாலும் அவன் வாக்கிலிருந்து அது வர்றது கஷ்டம். ஏன்னா ஜோதிடருக்குன்னு ஒரு டைம் இருக்கு இல்லையா? அவங்களுக்கும் அப்படியே கட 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 கடன்னு நல்ல டைம் வந்து அவங்க வாயிலேருந்து பார்த்தீங்கன்னா மகா வாக்கியங்கள்லாம் வந்து விழுந்துடாது. ஒருத்தர் அதுக்கு ஒரு ரிஷியாக இருக்கணும் நம்ம. இப்போ பராசர மகரிஷி இப்படி ஒரு சிஸ்டத்தை நமக்கு கொடுத்துருக்காரு, தசாபுக்தி அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டத்தை கொடுத்துருக்காருன்னா அது நமக்கு வந்து ஒரு பெரிய, எந்த Vedic astrology தவிர இந்த தசாபுக்தி சிஸ்டம் யாருக்கும் கிடையாது, வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜிலேயே கிடையாது. சரியா? ஸோ அதனால தான் இதை சொல்ல வரேன். ஸோ மீன ராசிக்கு அடுத்த ஒரு வருட காலம் எப்படி இருக்குப்பா? மீன ராசிக்காரங்க இப்போ அவங்களுடைய ட்ரைட் பார்த்தீங்கன்னா ரொம்ப எம்பத்தி. ஓகேவா? தனுசு ராசி மாதிரி தான் இன்னொரு குருவின் வீடு, ரொம்ப மற்றவங்க மேலே கருணையாக இருக்கிறவங்க Meena rasi. நல்ல ஸ்பிரிச்சுவலாக இன்க்ளைண்டாக இருப்பாங்க. நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய நெகட்டிவ் சைடு பார்த்தீங்கன்னா புதன் வந்து நீச்சமாகிற ராசி, கொஞ்சம் இன்டெசிசிவாக இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த டெசிஷன் எடுக்கிறதுல கொஞ்சம் தயக்கம் இருக்கும், அவ்வளோதான். சரியா? ஸோ அடுத்த ஒரு வருட காலம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, சனி பகவான் வந்து ஜென்ம சனி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நானே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஜென்ம சனி எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்னு, சனிக்கிழமைகளில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் சனி பகவானுடைய காரகத்துவமான அழுக்கு, கருப்பான விஷயங்கள் இதெல்லாம் வந்து அதுவாக உங்களை தேடி வந்து கஷ்டப்படுறதுக்கு பதிலாக நீங்களாக விரும்பி போய் அதெல்லாம் க்ளீன் பண்ணுறது. அப்புறம் உங்களுடைய பூஜை ரூம் சாமான், இப்போ ஒரு இல்லத்தரசி இருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஹோம் மேக்கர்ஸ், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், அவங்களுக்கு ஜென்ம சனி வரும்போது குழப்பங்கள் அது இதுன்னு வரும் இல்லையா? அவங்கெல்லாம் ஜாபில் ஜென்ம சனி பிரைமரி நம்மளுடைய அன்றாடம் நடக்கிற விஷயங்களில் தான் அடிபடும். அதனுடைய அன்றாடமாக நம்ம பண்ணுற விஷயங்களில் ஒரு மந்த நிலையை கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ கரியர் டெய்லி வேலைக்கு போகிறவனுக்கு என்ன வேலை தான் அவனுடைய பிரதானம் இல்லையா? அந்த வேலைக்கு போகிறவனுக்கு வேலை மந்தமாக போகும். மற்றவங்க அதனால வந்து திட்டுவாங்க நம்மளை, ஏன் இப்படி உனக்கு வந்து வேலை நல்லா போகலன்னு. வீட்டில் இப்போ ஹோம் மேக்கராக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்ன நடக்கும்? ஜென்ம சனியில் எடுத்த விஷயத்த இங்கே தான் வச்சு ஒரு கடுகு டப்பா இருக்கும். அந்த கடுகு டப்பாவை தாளித்து கொட்டிட்டு எங்கேயோ அதை எடுத்து வச்சுருப்பாங்க. அடுத்த நாள் அதை ஒரு எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஒரு டப்பா ஒரு ஒரு கடுகு டப்பாவை தேடிருக்காங்க ஜென்மசனி டைம் அப்போ. நான் அதை நிறைய நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தான் ஒரு குழந்தை, ஒரு படிக்கிற குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புக்கை காணோன்னு சொல்லி பரீட்சைக்கு முன்னாடி நாள் போய் தேடுவாங்க. பாவமாக இருக்கும் நமக்கு. ஸோ எது நமக்கு ஒன்று, நமக்கு பிரதானமாக என்ன பண்ணுறோமோ அதில் தான் அடி வாங்கும் ஜென்மசனியில். ஸோ நம்ம அதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். சனிக்கிழமைகளில் இந்த பார்ட்டி பண்ணுறது இதெல்லாம் விட்டுட்டு நம்மளால் முடிஞ்ச சுந்தரகாண்டம் படிக்கிறீங்களா படிங்க. வேறு மதத்தினர்னா நீங்கள் சர்வீஸ் ஆக்டிவிட்டியில் போய் இன்வால்வ் ஆகுங்க. உங்களுடைய மதம் என்ன சொல்கிறதோ, உங்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ன சொல்கிறதோ அதை பண்ணுங்கள். சரியா? அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதனுடைய தாக்கம் வந்து கம்மியாகும்.
ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா, இந்த டைமில் ராகு பகவான் ராசியை விட்டு விலகி 12ஆம் இடத்துக்கு போகிறது ரொம்ப, அது வந்து ஒரு ராசிலேருந்து தள்ளி இருக்கிறது. ராகு கேது இந்த 6-12 ஆக்சஸ்ன்னு சொல்லுவோம், அதில் இருக்கிறது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம். ஏன்னா Rahu Ketu 6-12 axis one of the best places. சரியா? ரெண்டுமே நமக்கு வர இப்போ இந்த மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா, மேக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் பார்த்துருப்பீங்க. இப்போ வம்பு வழக்கெல்லாம் இப்போ நான் போயிட்டுருக்கேன், ஆக்டிவாக போய் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்கிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாகி அதெல்லாம் ஈதர் உங்களுடைய கேஸில் நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்க, உங்களுடைய வழக்கில் வென்றிருப்பீங்க, இல்லைன்னா வழக்கை வந்து ஸ்லோ பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்து அது ஸ்லோ டவுன் ஆகி உங்களுக்கு அடுத்து வந்து அதுக்கு நிறைய டைம் கொடுக்கும் அதை யோசிக்கிறதுக்காக. அது எல்லா விஷயத்துலையும் நடக்கும் உங்களுக்கு. அது அடுத்து குரு பகவான் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு வருது. அதுவும் ஒரு பாசிட்டிவான சைன் தான். ஒரு சுப செலவுகள் ஏற்படும். 4லேருந்து 8, 12 பார்ப்பார் இல்லையா? திடீர்னு பண வரவு வரும், சுப செலவுகள் ஏற்படும். அந்த மாதிரி விஷயங்களை சொத்துக்கள் கொஞ்சம் வாங்குவீங்க, கடன் வாங்கியாவது வாங்குவீங்க. அதெல்லாம் ப்ளஸ் சைன். அடுத்த இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டைம். ரெண்டு விஷயம், ஓகேவா? ஒன்று, 4ஆம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறது ஒரு வலிமை, 4ஆம் இடத்தினுடைய ப்ளஸ். ஏன்னா ரெண்டு மாபெரும் சுபர்கள் சுக்கிரனும் குருவும் சேர்ந்து ஒரு வீட்டில் இருக்கிறது வந்து ஒரு ப்ளஸ் சைன், அந்த வீட்டுக்கு ப்ளஸ் சைன். ஓகேவா? ஈவன் தோ அந்த ரெண்டு கிரகங்களும் பார்த்திங்கன்னா வேற்று தன்மை உடையதாக இருந்தாலும் ரெண்டும் மாபெரும் சுபர்னால அந்த வீட்டை வந்து 4ஆம் வீட்டை வந்து ஒரு வலிமை கொடுக்கும். அந்த 4ஆம் வீடு எதுக்குரியதுன்னா உங்கள் தாய்நாடு, தாய் ரிலேட்டட் சொந்தங்கள் இதெல்லாம் குறிக்கிறது. உங்களுடைய அம்மா வழி சொந்தங்கள் தானாகவே வந்து வழியை வந்து ஹெல்ப் பண்ண வருவாங்க. அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தாய் வழி சொத்துக்கள் கை கூட்டுற டைம், ரொம்ப நாள் இழுபறியாக இருந்த சொத்துக்கள்லாம் கொஞ்சம் கை கூடும். ஸோ அதெல்லாம் நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, கடன் வாங்கியாவது ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு வீடு பார்த்துருப்பீங்க, ஐயோ இது கை வரலையே, கை கூடி நமக்கு பிடிச்ச வீடு வரலையே அப்படின்ப்பீங்க. அந்த மாதிரி சொத்துக்கள் வாங்க, ரொம்ப நாளாக ஒரு வண்டி வாங்கணும்னு நினைப்பீங்க. அது இப்போ நல்ல ஒருத்தர் தானாகவே வந்து அந்த வண்டியை உங்களுக்கு செல் பண்ணுவார். அதை நீங்கள் கடன் வாங்கியாவது வாங்குவீங்க. அது உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை வாங்குறது, இதெல்லாம் வந்து சொத்து சேர்க்கறது. ரொம்ப நாளாக ஃபாரின் லேண்டில் இருந்து கஷ்டப்பட்டு திரும்பி இந்தியாவுக்கு எப்பயாவது வருவோமான்னு தோணி உங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும். அந்த மாதிரி திரும்பி வர்றதுக்கான டைம் இது, இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த மாதிரி விஷயங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது பார்த்திங்கன்னா, அடுத்த ஒரு மாத காலம், ஒரு 1.5 மாதம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் நெகட்டிவான விஷயம். அது என்ன பண்ணுன்னாக்கா, நம்மளுடைய பார்ட்னர் இருக்காங்க பார்த்தீங்களா, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் அது கொஞ்சம் சண்டையில் ஜாஸ்தி பண்ணும். வாய் நம்ம அது அந்த செவ்வாய் 7 இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஜாதகத்தில் செவ்வாய் 7 இருந்தாலே செவ்வாய் தோஷம்னுவாங்க. இப்போ ராசிக்கு இருக்கிறதுனால அது மூவ் ஆகிற பிளானட் 1.5 மாதத்தில் மூவ் ஆகிடும். அந்த 1.5 மாதம் நம்ம சண்டைகளை குறைச்சிக்கலாம், வாக்குவாதங்களை கம்மி பண்ணிக்கலாம். பார்ட்னர்ஸ் இப்போ ஒரு சொந்த தொழில் பண்ணுறாங்க, ஒரு பார்ட்னர்ஸ் இல்லைன்னா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க கூடலாம் சண்டை வர டைம் அது. ஸோ அப்போ வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கலாம். சரியா? அவ்வளோதான். மற்றபடி வந்து ஓரளவுக்கு ஜென்ம சனி இருந்தால் கூட அவ்வளோ மோசமான டைம் கிடையாது மீன ராசிக்கு. அதனால் பயப்படாமல் இருங்க. ஆனால் ஒரு விஷயம், சனிக்கிழமைகளில் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் வந்து பார்ட்டி பண்ணுறது இதெல்லாம் விட்டுட்டு கோவிலுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களில் பண்ணுங்க. க்ளீனிங்கில் இன்வால்வ் ஆகுங்க. உடம்பை நல்லா வருத்தி நீங்கள் உழைங்க. ஓகேவா? உடம்பை வருத்தி சனிக்கிழமைகளில் வேலை செய்கிறது, வீட்டை க்ளீன் பண்ணுறது, இதெல்லாம் வச்சுக்கோங்க. அப்புறம் பெண்கள் ஆண்கள் இரு பாலினரும் எக்ஸசைஸ் பண்ணுறது, யோகா பண்ணுறது, இதெல்லாம் வந்து மூச்சு பயிற்சி பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் விஷயத்தை கொடுக்கும். சனி பிரதோஷம் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. சிவபெருமான் கோவில் போங்க. போய் வந்து அந்த 4:30 6 வழிபாடு இருக்கும் இல்லையா, சிவபெருமான் உற்சவம் அதெல்லாம் பண்ணுவாங்க பெரிய சிவபெருமான் கோவிலில். அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க ஃபுல்லாக. அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு இந்த இந்த ஜென்மசனியை கடக்கிறதுக்கான ஒரு எளிய விஷயங்கள். சரியா? மற்ற சனிக்கிழமைகளில், பிரதோஷம் இல்லாத சனிக்கிழமைகளில் உங்களுக்கு பிடித்தமான குருவோடைய ஸ்தலங்கள், சாய்பாபா கோவிலோ இல்லை ராகவேந்திரர் கோவிலோ இல்லை வேறு மதத்தவராக இருந்தால் கூட நீங்கள் கோவிலுக்கு போய், இல்லை உங்களுடைய மத குரு என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நம்ம அதுபடி அந்த சனிக்கிழமைகளில் வேஸ்ட் பண்ணாமல் எது வேணால் பண்ணலாம். சர்வீஸ் ஆக்டிவிட்டி பண்ணுறீங்களா பண்ணுங்கள். எது பண்ணாலும் அதுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். சரியா? All the best.